Hi, welcome to my channel. இன்றைக்கி Easy Cookingல வெந்தயக்கீரை உருளைக்கிழங்கு பொரியல். கீரையை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெந்தயக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. கூடவே உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் பூண்டு கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க தனியாக. பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை ஆனதும் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான காரத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகா பொடி எவ்வளோ வேணுமோ, நீங்கள் காரமாக வேணும்னா காரமாக சேர்த்துக்கலாம், காரம் கம்மினா காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா ட்ரை ஃப்ரை ஆகணும். கீரை வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். அதுக்காக இது நல்லா வெந்துடணும். வெந்துட்டு கீரையை சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான வெந்தய உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி.